போட்டுக்கிற புடவையா? போதும் விட்றே. ஆடா தூக்கினா தூக்கிட்டா விட்றா. என்னடா இவன் நிமிஷம் பின்னாடி பார்க்க போறானா? நல்லா இருக்குதா? போக போறான் ரோடு பின்னாடி வந்தா வரல.
சும்மா லைட்டு தான்
அதான்டா இதை கட்டணும்.
வணக்கம். தூங்கி நாலு நாள் ஆகுது, தூங்க விட மாட்டாங்க, டார்ச்சர் பண்றாங்க. ஒரு நாள் டெய்லி தூங்குறதுக்கு நாலு மணி ஆயிடுது. அஞ்சு மணிக்கெல்லாம் பாட்டு போட்டு எழுப்பிடுறாங்க. ஏன் தினம் கோயிலில் வேலை செய்யணும்ட்டு முடியல என்னால். போங்க அடுத்த ஆள்கிட்ட, போங்க அடுத்த ஆள்கிட்ட. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொடுங்க, உட்கார்றேன்.
அது பரவாயில்ல ஒரு அளவுக்கு. அதான் அதான் கட்டணும். ஏய் ஏய் ஏறினே ஆடி நிக்குதுன்றான். அது மேல போற போய் எடு. போய் இது எத்தனை ஓடு.
நீ வேற அவன் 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 கால் வலி முது வலி உட்காந்துக்கிறான். அது வந்து ஒரு அந்த நாய்.
எங்க ஓலை என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
ஒண்ணும் இல்ல, இங்க பாருங்க, இந்த தேர் வந்து இப்படியே ஆடி நிக்குது. இதுக்கு எதனா கிட்டி கொடுக்கணும்னு சொல்றேன், ஒரு குறுமுட்டையும் வர மாட்டேன்றான். காப்பு கட்டின்னு உக்காந்துக்கிறான். ஐயோ
மச்சான் என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
அப்புறம் ஸ்டார்டிங் பிரான்ச்.
இந்த மன்மத ராஜா
மன்மத குச்சி
வெக்கப்படுது அது.
TikTok celebrity.
ஏய், இங்கெல்லாம் இங்க பண்ண மாட்டேன், அங்கதான் பண்ணுவேன். இங்க வந்து பண்ணுவா.
முந்தானி ஈத்து விடு, முந்தானி ஈத்து விடு.
உன் பங்கு இங்க நீ பேசுற.
ராகுல்
இங்க பாருடா.
ராகுல் ராகுல்
இல்ல அவன் செல்லு ஏதோ அவன் போட்டோ எடுக்க போறான்னு நினைக்கிறேன்.
ஆகாஷா இதெல்லாம் குச்சி பாடுறா.
ராகுல் அவங்க ஆள் சேட் பண்ணதுல பிஸியா இருக்கான் பாருங்க. அதான் இன்ஸ்டா செலிபிரிட்டி செலிபிரிட்டி காட்டுவாரு. செலிபிரிட்டி வரணும்.
இவர் இவர் தான் அவரு. அத பாரு, முந்தானி போட்டு பாரு.
செலிபிரிட்டி ஜட்டி போட காண
எப்பா நீ பேசுற.
ஐடியா சொன்னா பாரு, கேளு அதை.
இதான் வீடியோ எடுத்துனுக்குறேன்.
ரஜினி படம் பாருங்க. அப்புறம் ரஜினி படம் பாருங்க. கோட் சி கோட்
சொல்லு சொல்லு.
கூலி கூலி படம் பாருங்க.
கூலி.
இப்ப
லைட்டா மாமா டக்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
ம்
ரஜினி படம் பாருங்க, கோட் பாருங்கன்ட்டாரு முடிச்சிட்டாரு.
சொல்றா, சொல்லுப்பா.
என்ன சொல்றது, சொல்ற அளவுக்கு எதுவும் இல்ல. காலைல வந்து பாருங்க எதா இருந்தாலும்.
ம் இது வேறயா? நாளைக்கு ஆடி கிருத்திகை, இங்கதான் தீமிதி திருவிழா, எல்லாரும் வந்துருங்க.
அதான் என்னன்னே தெரியல, கம்முனு இரு.
டேய் சீக்கிரம் வந்தோடனே ஏதோ பண்ண பண்ணல அதே மாதிரி பண்ண.
அந்த கிராஸ் இல்லடா, இங்கேயும் இங்கேயும் கட்டணும். அதே மாதிரி இந்த இந்த கிராஸ்னா அது வந்து அந்த கிராஸ் கட்டணும். அப்பதான் போகாது.
ஏய் சந்தோஷ,
அது நீ மேலே போடலாம். அப்புறம் இந்த இதெல்லாம் அப்படியே வந்துச்சா? சூர்யா பின்னாடி இதானே பின்னாடி. ஆ அப்படியே நான் சொத்துக்கலாம் பயப்படாம இப்படி வரக்கடா கவுரு. இந்த இதில் கொடுக்குறேன் நான் ஒரு ரெண்டு சுத்து. ஆ ஆமாம், கிராஸ் அடிச்சாதான் அவன் வேலையை காட்டும் நிற்கும். ஏன் இந்த நாய்கிரத்துக்கு தான் மறுபடியும் பின்னாடி நாய்கிறப்பா.
எவனா ஒருத்தனாவது ஏண்டா ஒரு லைவ் வீடியோ போடுறேனே, எவனா ஒருத்தனாவது நாளைக்கு இது மாதிரி ஆடிக்கிறதுக்கு திருவிழா எல்லாரும் வாங்க அப்படின்னு எவனா ஒருத்தனாவது பேசுறீங்களாடா? டான்ஸ் ஆடுறதும் வாயில வந்ததை பேசுறதும் என்னடா பிள்ளைங்களா இருப்பீங்க நீங்க?
ஏய்
அவன் பிள்ளைங்கள அவன்
இங்க பாரு, எங்க பாப்பா சத்யா ஃபாரின்ல இருந்து பாத்துன்னு பாரு வீடியோ.
ஆ ஐயோ சத்யா, அதோ அவனை காட்டுங்க.
ம்
எங்க அந்த பொம்பளைய காட்டுங்க. ஏய் நௌரா, எங்க அத்தை பார்க்குதான் அவனை மாமியார் பார்க்க போறாங்க.
வயசுக்கு வந்து பதினாறு வருஷமா வீட்லயே சுத்திட்டு கிடக்கான்.
மச்சான் இந்த பாரு, எங்க பாப்பா பாத்துன்னு பாரு, இந்த பாரு
ஏய் சத்யாக்கா தான் லைவ் பாக்குது. உங்க அம்மா தான் லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது.
அவனை காட்டுமா? ஏய் நவுரா,
ஏய் அவரு வீணா பண்றான்.
இது இது
நீ சூத்து நிறைய பண்ணி டென்ஷன்
அவர் பேர் தான் விபி வீரபத்ரன்.
டேய் டேய் டேய்
இறக்கி இறக்கி காட்டுறான், இறக்கி இறக்கி காட்டுறான் ஐடி இல்ல.
ஆமா நூறு
டேய் அட சூத்து வேற வேற ஐடி ஸ்டோரி காட்டுறானாக்கா இறக்கி இறக்கி காட்டணும்னு இப்படி காட்டுறான்.
யாருமே இல்லடா, ஜீரோ இருக்குதுடா விசிட்டு.
எங்க பாப்பா தான் பாத்துன்னு இருக்குது. இங்க பாரு, ஏ எங்க எத்தனை வச்சு பாரு, ஏறா.
நீ
ஆ
தூக்க விட வர்றீங்களே
மச்சான் செக்கு இழுத்தான் இன்னைக்கு எல்லாம். என்ன மச்சான் மல்லாட்ட புண்ணா காக்கிட்டே இல்லையா?
மலாட்ட ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா போய் வா.
கத்து கொடுத்தா.
ரெடி பண்றா.
அது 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 என்ன?
நாளை ஆடி கிருத்திகையை முன்னிட்டு
தண்டம்டா நீ ஒரு எப்படி எத்த மத்தியா தனித்தனியா?
போ.
தீமிதி திருவிழா
எல்லாரும் வந்துருங்க.
மாபெரும் அன்னதானம் நடைபெற இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் திருவிழாவில் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானின் முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு அன்போடு வேண்டி வரவேற்கிறோம்.
நல்லா தயிர் மோர் எல்லாம் போடுறோம், சாப்பிட்டு நிம்மதியா தூங்கி
ம்
அனைவரும் வாரி நல்ல
சாமி கிட்ட அருள்
ம்
ஆதரவு தாரி.
வாங்கிக்கோங்க.
சரி, ஆ சொல்லு மச்சான்.
பேனர்ல ஜோக்கர் பாய்ஸ் பாரு.
ஆமா, அனைவரும் வாரி நல்ல ஆதரவு தாரி.
ம்
அப்படியே மேல மேல பேனர் பேனர்
பேனர் காட்டுவாங்க.
ஏன் எங்க காட்ட?
பேனர் கட்டணுமா?
அவன் பாரு சட்டியே போடுவான்.
இதோ பார். ம்.
ஒன்னொன்னு ஒரு ஒரு ரகமாக்குது.
அந்த ஓரமா இருக்கிறவர் தான் வந்து.
எல்லாம் என்னடா பயங்கரமா போஸ்ட்லாம்
காதலிக்க பெண்கள் தேவை.
ஏய், பாலைவனம் பாலைவனம் ஓனர் அவர்தான்.
கொடுத்துருக்குறானுங்களே அவனுங்க. என்னடா இது? ம்
ஏமா காதலிக்க பெண்கள் தேவை. விருப்பம் உள்ளவர் கீழே விண்ணப்பிக்கலாம்.
ம்
அதான் இன்ஸ்டா கொடுத்துருக்கியா?
ஆமா
அப்புறம் ராகுல் தான் நிறைய வரும், ஜீன்ஸ் பேண்டா வரும் எல்லாம்.
ஆமா ஆமா. மாப்பிள்ளைங்க நாங்க, பொண்ணு இருந்தா தாங்க.
கீழே உட்காந்துட்டு இருக்காரு பாரு, அவரை நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க.
Okay, bye.